வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். திண்டிவனம் தாகூர் கல்வி குழும நிறுவனங்களின் சார்பாக அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் அறிவிப்பு, நவம்பர் மாதம் நடத்த வாய்ப்பு. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. இதையொட்டி விடைத்தாள்கள் ஸ்கேன் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளிகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் கோரியுள்ளது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு இரண்டு தடவை டெட்டு தேர்வு நடத்தப்பட வேண்டும். தற்போது பிப்ரவரியில் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. களஞ்சியம் செயலியில் விடுப்பு விவரம் பதிவு செய்ய தமிழக பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. அரசு பள்ளி ஆசிரியர்கள், பணியாளர்கள் விடுப்பு விவரங்களை களஞ்சியம் செயலி வாயிலாக மட்டுமே பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Kalanjiyam applications dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் வாசிப்பு இயக்கம் வழிகாட்டும் நெறிமுறைகள் வெளியீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் வாசிப்பு இயக்கத்தை செயல்படுத்திட நான்கு முதல் ஒன்பது வகுப்பு வரை பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களுக்கு டிஎன்டிபி தரும் பயிற்சியில் பங்கேற்க வைத்தல் வேண்டும். வாசிப்பு இயக்க புத்தகங்களை பயன்படுத்துதல், நூலக பாடவேளையில் உரிய வழிகாட்டுதல்களை வழங்குதல், மாணவர்கள் எந்த வாசிப்பு நிலையில் உள்ளனர் என்ற விவரத்தை எமிஸ் தளத்தில் உள்ளீடு செய்தல் போன்றவற்றுக்கான பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. MBBS படிப்பவர்களுக்கு நெக்ஸ்ட் தேர்வு நடத்த முடிவு, நடப்பு ஆண்டு முதல் அமல். தேசிய மருத்துவ ஆணையம் தகவல். MBBS படிப்புகளுக்கு நடப்பு கல்வியாண்டு முதல் நெக்ஸ்ட் தேர்வு கொண்டு வரப்படுகிறது. அதற்கான வழிகாட்டுதல்களை தேசிய மருத்துவ ஆணையம் வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot M N C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஓமியோபதி படிப்புகளுக்கு ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் விண்ணப்பம், அக்டோபரில் கலந்தாய்வு. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஓமியோபதி படிப்புகளுக்கு ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மாணவ மாணவியர்கள் கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்டனர். இந்திய மருத்துவ மற்றும் ஓமியோபதி துறையின் கீழ் அரும்பாக்கம் அறிஞர் அண்ணா அரசு இந்திய மருத்துவமனை வளாகத்தில் சித்த மருத்துவக் கல்லூரி, யுனானி மருத்துவக் கல்லூரி போன்ற பல்வேறு கல்லூரிகள் உள்ளன. அரசு கல்லூரிகளில் உள்ள முப்பது இடங்களில் அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு ஐம்பது இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N health dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.